பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாட்டிற்கு முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் 28ஆம் நாள் பயணம் இன்றாகும். MTV MBC ஊடக வலையமைப்பானது ஊடகத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துடன் இணைந்து இந்த வாகன தொடரணியை ஏற்பாடு செய்துள்ளது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் இன்றைய ஆரம்ப நிகழ்வு அம்பிலிப்பிட்டிய நகரில் இடம்பெற்றது. வாகன தொடரணியின் பயணம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் சில கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. பின்னர் டிரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டின் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சனி ரோஹனவினால் தேசிய கொடி ஏற்றப்பட்டது.
sirasa මාධ්‍ය ජාලය නිතරම රට වෙනුවෙන් පෙනී හිටින, රට වෙනුවෙන් කටයුතු කරන ආයතනයක් හැටියට අද මේ රටේම ජනතාව ඈත දුෂ්කර ගම්මාන පවා දැනුවත් කරමින් මොකද්ද මේ පොදු රාජ්‍ය මණ්ඩලය කියන්නේ, මොකද්ද එයින් වෙන ප්‍රතිඵලය, රටවල් කීයක් සහභාගීද, ජාත්‍යන්තර වශයෙන් අපිට ලැබෙන වරප්‍රසාද කීර්තිය, අපිට ලැබෙන තත්ත්වය මොකද්ද කියන එක පිළිබඳව ලෝකයා හමුවේ රැගෙන යන්නට ගම් නියම් ගම් අපේ රටේ sri lankaවේ ගම් නියම් ගම් හරහා රැගෙන යන්නට sirasa මාධ්‍ය ජාලය මහත් මෙහෙවරක් කරනවා.
MTV MBC ஊடக வலையமைப்பு அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாட்டுக்காக முன்னிற்கும் நிறுவனம் என்ற ரீதியில் இந்த நாட்டின் கஷ்ட பிரதேசங்களுக்கு சென்று பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாடு தொடர்பில் தெளிவூட்டி வருகிறது. சர்வதேச ரீதியில் எமக்கு கிடைக்கும் பயன்கள் பங்கேற்கும் நாடுகள் தொடர்பிலும் தெளிவூட்டப்படுகிறது. சர்வதேச மட்டத்திற்கு இலங்கையை இட்டுச் செல்லும் MTV MBC ஊடக வலையமைப்பிற்கு எமது கௌரவத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி தங்காலையை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தது.